அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று பலஸ்தீனில் நடந்த அந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்து பிறகு ஹவுதிக்களால் யமனிலிருந்து இஸ்ரேலோட தலைநகரம் டெல் அவிவ் மீதும் ஆக்குபைட் சவுத்தர்ன் வெஸ்ட் பேங்க் மற்றும் வந்து சென்ட்ரல் இஸ்ரேல்ட வந்து கொண்டு மீதும் வந்து ஹவுதிக்களால் ஒரு கடும் தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கிறார். அப்போ இதுக்கு பாவிக்கப்பட்டது வந்து கொண்டு மிசைல்கள் வந்து ட்ரோன்களுடைய வந்து கொண்டு ஒரு முழுவான முழுசான வந்து ஒரு விபரம் வந்து கொண்டு இன்னும் வரல. ஆனால் வீடியோ காட்சிகளின் ஊடாக வந்து கொண்டு எங்களுக்கு பாக்கியத்துக்கு இருந்தது சைரன்கள் இந்த மூணு நகரத்திலேயும் வந்து கொண்டு அதிகளவான வந்து ஒழிக்கப்பட்டு ஆக்குபைட் வந்து வெஸ்ட் பேங்க்ல உள்ள வந்து மக்கள் அவர்களினுடைய நிலைகளை வந்து கொண்டு நோக்கி வந்து கொண்டு ஓடுற காட்சிகள். அப்போ இந்த மாதிரியான வந்து ஒரு கா தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்ட நேரத்தில் இதை இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அவர்களுடைய விமான எதிர்ப்பு சாதனங்களால் முறியடிச்சேன்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் இதை பற்றின சரியான வந்து தகவல்களை வந்து ஏடியோ தகர்னோத்தில் வந்து வார ஊடகமோ டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகமோ வந்து இன்னும் வெளியாக்கல. ஏன்டா இதில் வந்து நடந்த வந்து டேமேஜ்களை பற்றியோ சேத விவரங்களை வந்து பற்றியோ அடுத்தது யார் யாருக்கு வந்து கொண்டு என்னென்ன நடந்துன்னு சொல்லி சரியான வந்து தகவல் இன்னும் அவங்களாலே வந்து சொல்லிக்கூடியதுக்கு இயலாத நிலையில வந்து இருக்கிறேன். ஏண்டா அந்த ஊடகங்கள் வந்து கொண்டு தணிக்கை வந்து செஞ்சிருக்கிற வந்து காரணத்தால் வந்து கொண்டு அப்ப இதை இந்த நிலையை வந்து ஒட்டி ஹவுதிக்கள் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்குள்ள அவங்க உள்வாங்கப்படியோன்னு சொல்லி வந்து கேட்டால் இது ஹமாஸ் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையிலான வந்து போர் நிறுத்த உடன்படிக்கையை வந்து ஒழிய இது ஹவுதிக்களுக்கும் இஸ்ரவேலுக்குமோ ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்குமோ உள்ள வந்து இது போர் நிறுத்த உடன்படிக்கையை விட்டு உள்ளுக்கு இது வங்க சாரியல்ல. இந்த நிலையில ஹவுதிக்களால் நடத்தப்பட்ட தாக்குதலை வந்து ஒட்டி அதுக்கு முன்னே நாள் இருந்து இந்த ஈரான்ல வந்து கொண்டு அந்த கல்ஃப்ல வந்து கொண்டு உள்ள எல்லா சைடுகள்லையும் வந்து ஒரு யுத்தம் வந்து கொண்டு ஒரு நிலையை வந்து தோற்றுவிச்சிச்சு. ஏண்டா இந்த அமெரிக்கா இஸ்ரேல் இந்த ஈரானை வந்து ஒட்டி ஈரான் மீது தாக்குதல் ஒன்று நடத்தியதுக்கு வந்து அமெரிக்கா வந்து கொண்டு பல கட்ட முயற்சிகள் எடுத்துக்கொண்டு வார. ஆனால் இந்த இந்த கட்ட ஒவ்வொரு வந்து கொண்டு முயற்சிகளும் வந்து கொண்டு தோல்வியில தான் வந்து முடிஞ்சிருக்கிற. ஆனால் அமெரிக்காட வந்து பி டூ பாம்பர் வந்து கொண்டு விமானங்களும் சரி, F thirty five F sixteen விமானங்களும் சரி, அதே மாதிரி வந்து கொண்டு கடற்படையை சார்ந்த வந்து முக்கியமான கப்பல்களும் சரி வந்து மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டு வந்து கொண்டு மிரிச்சு வந்தது இருச்சியதும் இருக்கிற. அப்ப இந்த நிலையில ஈரான் மீது ஒரு தாக்குதல் ஒன்று அமெரிக்கா நடத்தினா ஈரான்ட வந்து ஐஆர்ஜிசி இராணுவம் அடுத்தது வந்து அவங்களோட சகல வந்து இராணுவங்களை உள்ளடக்கி வந்து எல்லா வந்து கொண்டு விதமான ஏற்பாடுகளையும் அவங்கள் செஞ்சு தான் வச்சிருக்கிற. எனி டைம் அவங்களோட ரேடார்கள் இயங்கி கொண்டிருக்கிற, விமான எதிர்ப்பு சாதனங்களும் வந்து இயங்கி கொண்டிருக்கிற, ரஷ்யாவிலிருந்து வந்து கொண்டு பல காகோ வந்து கொண்டு வந்து கொண்டு ஃப்ளைட்டுகளில் வந்து இன்னும் ஈரானுக்குள்ள ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கிற. அப்ப இந்த வந்து நிலைகளை வந்து ஒட்டித்தான் மத்திய கிழக்குல வந்து ஒரு பெரிய ஒரு போர்மேக சூழல் வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறதை ஆய்வாளர்கள் வந்து சுட்டி காட்டுற. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.